Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. ஈஸியாகவும் இருக்கணும், வாய்க்கு ருசியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செய்யணும்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதிலே நம்ம மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக இஞ்சி நறுக்குனது பொடியாக, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதிலே நம்ம ரவை எடுத்த கிளாஸுக்கே 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேக வச்ச தண்ணி 1 கிளாஸ் சேர்த்துக்கிறேன். 2 கிளாஸ் தண்ணி. நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அதனால் பருப்பு வேக வச்ச தண்ணி 1 கிளாஸு, சாதா தண்ணி 1 கிளாஸ், 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதிக்குது. உப்பு போட்டோன்னா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1 கிளாஸ் நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கட்டி விழுகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதிலே நம்ம பருப்பு வேக வச்ச பாசி பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் சேர்த்துருக்கோம், நெய்யும் சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துக்கலாம். அடுத்து அருமையான ரவா வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிறலாம்.
இப்போ இதுக்கு நம்ம ஒரு சாம்பார் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அடுத்து அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நெகத்தியாகவே இருக்கணுங்க, ட்ரையாக இறக்கிறாருங்க. நல்லா சுட சுட நம்ம இதை கிண்டுனது நம்ம சாம்பார் ஒரு சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ இதை இறக்கிக்கிறலாம். இப்போ நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபேன் வச்சுருக்கேன், சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம கடுகு, வெந்தயம், ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா வெடிக்குது. இப்போ அதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் சாம்பாருக்கு வெட்டி வச்சுருக்கேன், சாம்பார் வெங்காயம், அதையும் சேர்த்துக்கிறலாம். மிளகாய் 2, ஒரு தக்காளி, உப்பு தேவைக்கு, கொஞ்சம் கரெக்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு வத்தல் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இல்லை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி நான் சூடாக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு டக்குன்னு நம்ம கலந்து விட்டுக்கலாம், கட்டி விழுகாமல். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்ணும், இதை ட்ரை பண்ணலாங்க. வெண்பொங்கலும் சாம்பாரும். உப்பு போட்டுக்கலாம். இதை இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இல்லை மல்லி இலையும் சேர்த்துட்டா இடையில நம்ம கலந்து கொடுத்துக்கிறணுங்க. கொதிக்கும் போதே நம்ம கிண்டி கொடுத்துக்கிறணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் நம்ம கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இன்னொரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு நம்ம இப்போ ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ சிம்மில் மூடி போட்டு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். சிம்மிலே போட்டுருங்க. இப்போ சாம்பார் கொதிக்கிட்டு இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நான் தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மிளகாய், கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ சட்னியும் அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ அருமையான சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சட்னியும் தாளித்து விட்டுக்கலாம். இப்போ சட்னியும் தாளிச்சிக்கலாம். ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்தம்பருப்பு. இப்போ அதில் ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான டக்குன்னு செய்யக்கூடிய இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சட்னி, சாம்பார், பொங்கல். அருமையான சுட சுட வெண்பொங்கல், சட்னி, சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதுபோல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.